அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் ஒவ்வொரு நாளும் பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய தொடரில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், அல் குர்ஆனிலே இருக்கக்கூடிய மிகப்பெரிய சூரா சூரத்துல் பகரா. ஏராளமான சிறப்புகளை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சூரத்துல் பகராவிற்கு கூறியிருக்கிறார்கள். இந்த சூரத்துல் பகராவினுடைய கடைசி இரண்டு வசனங்கள், இந்த இரண்டு வசனங்களினுடைய சிறப்புகளையும் அந்த இரண்டு வசனங்களை நாம் ஓதுவதால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்களையும் அந்த சூரத்துல் பகராவினுடைய கடைசி இரண்டு வசனங்களையும் தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய குர்ஆனிலே நூத்தி பதினான்கு சூறாக்களை வைத்திருக்கின்றான். ஒவ்வொரு சூறாக்களுக்கும் ஒவ்வொரு ஒவ்வொரு விதமான சிறப்புகள் இருக்கின்றது. இந்த சிறப்புகளை அறிந்து நாம் இந்த சூறாக்களை ஓதினால் நிச்சயமாக இந்த சூறாக்களுக்கு என்ன சிறப்புகள் இருக்கின்றதோ அந்த சிறப்புகளை நம்மால் அடைந்து கொள்ள முடியும். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த சூரத்துல் பகரா அல் குர்ஆனிலே இருக்கக்கூடிய மிகப்பெரிய சூரா இந்த சூரத்துல் பகராவாகும். இந்த சூரத்துல் பகராவினுடைய கடைசி இரண்டு வசனங்கள், ஆமன ரசூலு என்று ஆரம்பிக்கக்கூடிய இந்த கடைசி இரண்டு வசனங்களுக்கும் ஏராளமான சிறப்புகளை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். என்ன சிறப்புகள் என்றால், யார் அதாவது இந்த சூரத்துல் பகராவை ஒவ்வொரு நாளும் இந்த சூரத்துல் பகராவினுடைய கடைசி இரண்டு வசனங்களையும் ஓதி வருகிறாரோ அதுவே அவர்களுக்கு போதுமானதாக இருக்கும் என்று அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அதே போன்று இந்த சூரத்துல் பகராவினுடைய கடைசி இரண்டு வசனங்கள் இருக்கின்றதே, இது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மாத்திரம் அல்லாஹுவால் வழங்கப்பட்ட மிகச்சிறந்த ஒரு பொக்கிஷம் இந்த சூரத்துல் பகராவினுடைய கடைசி இரண்டு வசனங்களாக இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த கடைசி இரண்டு வசனங்களிலும் ஏராளமான ரப்பனா என்று ஆரம்பிக்கக்கூடிய துஆக்கள் இருக்கின்றது. இந்த ஒவ்வொரு துஆக்களும் மிக முக்கியமான துஆக்களாக இருக்கின்றது. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த சூரத்துல் பகராவை நாம் அதிகமாக ஓதுவோம். இந்த சூரத்துல் பகராவினுடைய இந்த கடைசி இரண்டு வசனங்களையும் நாம் அதிகமாக ஓதுவோம். ஒவ்வொரு நாளும் ஓதுவோம். மிகவும் சிறந்த வசனங்களாக இருந்து கொண்டிருக்கின்றது. இரவு வேளை தூங்குவதற்கு முன் இந்த சூரத்துல் பகராவினுடைய கடைசி இரண்டு வசனங்களை ஓதுவது சுன்னத்தாக இருந்து கொண்டிருக்கின்றது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏராளமான சிறப்புகளை இந்த சூரத்துல் பகராவினுடைய கடைசி இரண்டு வசனங்களுக்கு கூறியிருக்கிறார்கள். அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் இப்பொழுது அந்த சூரத்துல் பகராவினுடைய அந்த கடைசி இரண்டு வசனங்களையும் அதனுடைய தமிழ் அர்த்தங்களையும் நாம் இப்பொழுது பார்க்கலாம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون كل آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير. இறை தூதர் தம் இறைவனிடமிருந்து தமக்கு அருளப் பெற்றதை நம்புகிறார். அவ்வாறே முஃமின்களும் நம்புகின்றனர். இவர்கள் யாவரும் அல்லாஹுவையும் அவனுடைய மலக்குமார்களையும் அவனுடைய வேதங்களையும் அவனுடைய தூதர்களையும் நம்புகிறார்கள். நாம் இறை தூதர்களில் எவர் ஒருவரையும் பிரித்து வேற்றுமை பாராட்டுவதில்லை என்றும், இன்னும் நாங்கள் செவிமடுத்தோம், உன் கட்டளைகளுக்கு நாங்கள் வழிபட்டோம், எங்கள் இறைவனே உன்னிடமே மன்னிப்பு கோருகிறோம், நாங்கள் மீளுவதும் உன்னிடமே தான் என்றும் கூறுகிறார்கள். لا يكلف الله نفسا إلا وسعها لها ما كسبت وعليها ما اكتسبت ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين. அல்லாஹ் எந்த ஓர் ஆத்மாவுக்கும் அது தாங்கிக் கொள்ள முடியாத அளவு கஷ்டத்தை கொடுப்பதில்லை. அது சம்பாதித்ததின் நன்மை அதற்கே, அது சம்பாதித்த தீமையும் அதற்கே. முஃமின்களே, பிரார்த்தனை செய்யுங்கள், எங்கள் இறைவா, நாங்கள் மறந்து போயிருப்பினும் அல்லது நாங்கள் தவறு செய்திருப்பினும் எங்களை குற்றம் பிடிப்பாதிருப்பாயாக. எங்கள் இறைவா, எங்களுக்கு முன் சென்றோர் மீது சுமத்திய சுமையை போன்று எங்கள் மீது சுமத்தாதிருப்பாயாக. எங்கள் இறைவா, எங்கள் சக்திக்கட்பாற்பட்ட எங்களால் தாங்க முடியாத சுமையை எங்கள் மீது சுமத்தாதிருப்பாயாக.
எங்கள் பாவங்களை நீக்கி மன்னித்தருள்வாயாக, எங்களை மன்னித்தருள்வாயாக, எங்கள் மீது கருணை புரிவாயாக, நீயே எங்கள் பாதுகாவலன், காஃபிரான கூட்டத்தாரின் மீது நாங்கள் வெற்றியடைய எங்களுக்கு உதவி செய்வாயாக என்று பொருள்படக்கூடிய சூரத்துல் பகராவுடைய கடைசி இரண்டு வசனங்கள் மிகவும் சிறந்த வசனங்கள். இந்த இரண்டு வசனங்கள், அதே போன்று இந்த கடைசி வசனத்திலே ஏராளமான ரப்பனா துஆக்களை அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா குறிப்பிடுகின்றான். அல்லாஹ்விடம் எவ்வாறு பிரார்த்தனை செய்ய வேண்டும், எந்த பிரார்த்தனைகள் சிறந்த பிரார்த்தனைகளாக இருக்கும் என்பதனை இந்த கடைசி இரண்டு வசனங்களின் மூலமாக நாம் விளங்கிக் கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. ஆக அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த இரண்டு வசனங்களையும் நாம் ஒவ்வொரு நாளும் ஓதுவோம். இந்த வசனங்கள் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மாத்திரம் வழங்கிய வசனங்கள், அல்லாஹினுடைய அரசிலிருந்து இறக்கப்பட்ட வசனங்கள். அதே போன்று இந்த உலகம் படைப்பதற்கு பல்லாயிரம் வருடங்களுக்கு முன் அல்லாஹ் ஒரு ஏட்டிலே எழுதி வைத்த இரண்டு வசனங்கள் இந்த சூரத்துல் பகராவினுடைய கடைசி இரண்டு வசனங்கள். இந்த வசனங்களுக்கு ஏராளமான சிறப்புகளை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். இந்த சூரத்துல் பகராவினுடைய இந்த சூரத்துல் பகராவின் கடைசி இரண்டு வசனங்களினுடைய சிறப்புகளை அறிந்து நாம் இதனை ஓதுவோம். நிச்சயமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா இதற்கு என்ன சிறப்புகளை வைத்திருக்கின்றானோ அந்த சிறப்புகளை அடைந்த கூட்டத்தில் அல்லாஹ் நம் அனைவரையும் சேர்த்தருள்வானாக. ஆமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.